இஸ்ரேலுக்கு ஆதரவாக போர் விமானங்கள், போர்க்கப்பல்களை அனுப்பும் பிரிட்டன், குட்டி படையை வீழ்த்த இத்தனை ஆயுதங்களா? சுமார் 30,000 வீரர்களை கொண்ட Hamas ஐ வீழ்த்த உலகின் சக்தி வாய்ந்த நாடாக கருதப்படும் இஸ்ரேல் 6 நாட்களாக வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பொருளாதாரம், ஆயுத உதவிகள் செய்து வருகின்றன. இஸ்ரேலுக்கு ஆதரவாக உலகின் மிகப்பெரிய 2 போர்க்கப்பல்களை அமெரிக்கா அனுப்பியது. தற்போது பிரிட்டனும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல்வேறு போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், வீரர்களை அனுப்பியுள்ளது. அது குறித்து பார்க்கலாம். RFA Lime பே என்ற போர்க்கப்பலை பிரிட்டன் அனுப்புகிறது. இந்த கப்பலில் 150 மினி ட்ரக்குகள் அல்லது 24 பீரங்கி வண்டிகளை நிறுத்த முடியும். சுமார் 350 முதல் 700 வீரர்கள் வரை பயணிக்க முடியும். 200 டன் வெடிபொருட்கள், ஆயுதங்களை எடுத்து செல்ல முடியும். அடுத்ததாக RFA Argus என்ற போர்க்கப்பலையும் பிரிட்டன் அனுப்பியுள்ளது. இந்த கப்பலில் 3 விமான தரையிறக்க தளங்கள் உள்ளன. 9 சிறிய ரக போர் விமானங்கள் அல்லது ஹெலிகாப்டர்களை நிறுத்தி வைக்க முடியும். பல்வேறு ஆயுதங்கள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் 3 மெர்லின் ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர்கள் போர் மற்றும் பொதுமக்கள் பயன்பாடுகளுக்கு உதவி செய்கிறது. இது மட்டுமின்றி போயிங் B-8 Poseidon என்ற போர் விமானங்களை பிரிட்டன் அனுப்பியுள்ளது. இந்த விமானங்கள் கடற்படையில் உளவு பணிகளை மேற்கொள்ளவும் சிறிய அளவு தாக்குதல் நடத்தவும் திறன் கொண்டவை. அடுத்தபடியாக 100 கமாண்டோ வீரர்களை கொண்ட ராயல் மரைன் கம்பெனியையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஏற்கனவே 2 போர்க்கப்பல்களை பிரிட்டன் நிரந்தரமாக வளைகுடா பகுதியில் நிறுத்தியுள்ளது. இன்று நாட்டோ படைகளின் தரப்பிலும் மற்றொன்று பிரிட்டன் தன்னிச்சையாகவும் பாரசீக வளைகுடாவில் நிறுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் பசியாலும் பஞ்சத்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வல்லரசு நாடுகள் எதிரிகளை வீழ்த்த பல லட்சம் கோடி ரூபாயை ஆயுதங்களுக்காக செலவு செய்வது மனித குலத்திற்கே அவமானம்.